நடிகர் விஜய் கொஞ்சம் தாக்கி அறிக்கை விட்டார். உடனே செந்தில் பாலாஜிக்கு கோபம் வந்துருச்சு. விஜய் எங்கே நின்றாலும் தோற்கடிப்போம் அப்படின்னு பயமுறுத்துறாரு. இனி விஜய் இப்போ தான் லைட்டாக திமுகன்னு ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் stalin உதயநிதினு பேரை சொல்லவே தைரியம் இல்லை, அதுக்குள்ளே பயமுறுத்திட்டார். விஜய் எங்கு நின்றாலும் தோற்கடிப்போம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாரு, விஜயிடம் ஒரு பிரசாந்த் கிஷோர் தான் இருக்கிறார்கள், எங்களுடைய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர், சாதாரண பகுதி செயலாளர் இருந்து ஒவ்வொருவரும் ஒரு பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறார். என்கிட்ட பல பிரசாந்த் கிஷோர் இருக்காங்கங்கிறார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எங்கள்கிட்ட விஜய்கிட்ட ஒரு பிரசாந்த் கிஷோர் தான் இருக்குது. அந்த பிரசாந்த் கிஷோர் ரூபாயை வாங்கிட்டு தான் பண்ணுவான். அந்த ஆள் கள்ள ஓட்டு போட மாட்டான், ரவுடித்தனம் பண்ண மாட்டான், ஓட்டு இது பண்ணுறதுக்கு. ஆனால் திமுககாரன் கள்ள ஓட்டு போடுவான், ரவுடித்தனம் பண்ணுவான். அத்தனை அவன் பிரசாந்த் கிஷோரை கூட மட்டும் ஒப்பிட முடியாது. 10 பிரசாந்த் கிஷோர், ஒரு பிரசாந்த் கிஷோர் இல்லை, 10 பிரசாந்த் கிஷோர் அவன். அதனால் இவங்க வந்து என்ன வேணுனாலும் பண்ணி விஜயை கூட தோக்கடிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா annamalai அப்படி தானே தோக்கடிச்சாங்க, கோயம்புத்தூர்லேயும் அப்படி தான் தோக்கடிச்சாங்க, அங்கே முதல்ல இங்கே கரூர் மாவட்டத்தில் நிற்கும் போதும் அப்படி தான் தோக்கடிச்சாங்க. அதனால் இவர்கள் என்ன வேணாலும் செய்வாங்க. டிஆர் பாலு சொன்னார், கோயிலே 60க்கும் மேற்பட்ட கோயிலை இடித்திருக்கிறேன், எல்லாம் ஓட்டு எனக்கு கோபமாக இருப்பான்னு தெரியும், ஆனால் அவன் ஓட்டை எப்படி வாங்குறதுன்னு தெரியும்னாரு. நீ ஓட்டே போட வேணாம், உன் ஓட்டை எனக்கு வாங்க தெரியும்னு சொல்கிறாங்க. அதனால் அவர் பிரசாந்த் கிஷோர் எங்கிட்ட நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்கான்னு சொல்கிறது அவருக்கே விஜய்க்கு சொல்கிறேன், அவங்க எல்லாம் பிரசாந்த் கிஷோரை விட பெரிய ஆளுங்க. கள்ள ஓட்டு போடுவான், பிரசாந்த் கிஷோருக்கு கள்ள ஓட்டு போட தெரியாது, ஆளுங்களை வச்சு அடியாளை வச்சு அடிப்பான், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் பணம் கொடுப்பான். கரெக்டாக ஒரு 10 வீட்டுக்கு ஒரு கட்சிக்காரன், 20 வீட்டுக்கு ஒரு கட்சிக்காரன் பணத்தை கரெக்டாக சப்ளை பண்ணுவான். பிரசாந்த் கிஷோருக்கு இந்த டெக்னிக் தெரியாது. அதனால தான் செந்தில் பாலாஜி விஜயை பயமுறுத்துகிறார். பார்ப்போம் செந்தில் பாலாஜி நாட்டை எவ்வளோ இது மாதிரி ஆடினாலுங்க எத்தனை பேர் பார்த்துருக்கோம் தெரியுமா? உங்களை மாதிரி மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அடிச்சுட்டு படிக்கிற கொள்ளைக்கு ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்தீங்கல்ல, அது கடவுள் கொடுத்த தண்டனை. அடித்த கொள்ளைக்கு இன்னும் திருந்தலை, இன்னும் பல ஆண்டு காலம் நல்லா ஹிந்தி கற்றுக்கங்க, திகாருக்கு போகிறீங்களா இல்லையான்னு பாருங்க. உங்கள் வாழ்நாளில் ஒரு பல காலம் நீங்கள் திகாரில் கழிக்க வேண்டியது இருக்கும். ஈடியை வச்சு சொல்லலை, மோடியை வச்சு சொல்லலை, அமித்ஷாவை வச்சு சொல்லலை, இறைவனை வச்சு சொல்ல, செய்த பாவத்துக்கு இந்த பிறவியிலேயே உங்களை போன்றவர்களுக்கும் stalin ஐ போன்றவர்களுக்கும் தண்டனை உறுதி.
அப்படிங்கிற எத்தனை ஆயிரம் கோடியா? கேவலமாக இல்லை. ஒரு நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கீங்க, மந்திரியாக இருக்கீங்க, லட்சணத்தில் பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. இன்றைக்கி என்ன பட்ஜெட்டை போட்டு என்னத்தை கிழிச்சிங்க? பட்ஜெட்டை போட்டுட்டு இந்த தடவை எல்லாத்துக்கும் என்னென்னா என்னமோ பெரிய இதை அவங்க அறிவிப்பு விடுற மாதிரி எல்லா இடங்கள்லையும் டிவி வச்சுட்டாங்க. டிவி வச்சுட்டு எல்லாருமே உட்காந்து பார்க்குறதுக்கு சேரை போட்டாங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் டிவி, கோயம்பேடில் டிவி. இந்த வீடியோவை பாருங்கள், ஒரு வயலாச்சும் சேரில் உட்காந்து இவங்க போடுற பட்ஜெட்டை பார்த்தானான்னு பாருங்கள். கேவலம், காரி துப்பணும். ஒருத்தன் கூட உட்காந்து பார்க்கல. தெரியும் அவனுக்கு 9 லட்சம் கோடி கடன்னு சொல்ல போகிறான் பட்ஜெட்டில்ங்கிறத சாதாரண குடிமகன் புரிஞ்சுக்கிட்டான், சாதாரண மனிதர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டான். 9 லட்சம் கோடி வருவான். admk ஆட்சியில் இருக்கும்போது வெளியில் போகும்போது 5 லட்சம் கோடி, 4 வருஷத்தில் 4 லட்சம் கோடி ஆக்கிட்டான். இன்னும் ஒரு வருஷம், அடுத்த வருஷம் 2026 எலெக்ஷன் நடக்கும்போது 10 லட்சம் கோடியாக கணக்கு காமிக்க போகிறான். இதுதான் பட்ஜெட்டு. இந்த பட்ஜெட்டில் போய் இவங்களை என்னத்தை கிழிக்கிறது, இவன் என்னத்தை சாதனை பண்ணுறது? ஊர் பூரா கடனை வச்சுக்கிட்டு கிடைக்கிற பணத்தை அரசாங்கத்துக்கு வர வேண்டிய வருவாயெல்லாம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு 40,000 50,000 கோடின்னு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கம்பெனியை ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாட்டில் கடன் வராமல் என்ன இருக்கும்? ஏடி சொல்லியிருக்கான், வரியெல்லாம் ஒழுங்காக கட்டலை, அப்புறம் எங்கே நாடு உருப்படும்? அரசாங்கத்துக்கு எப்படி வருமானம் வரும்? அதனால் வெக்கம் இல்லாமல் பட்ஜெட்டை போடுங்க. பட்ஜெட்டில் என்னத்தை கிழிச்சிங்க? பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்க? அதாவது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சொத்தை வந்து பெண்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணால் வரி சலுகையாம். வரி சலுகைன்னா குறைப்பாங்களாம் வரியை. வரியை குறைப்பீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போனால் லஞ்சமே சதவீதத்தில் கேட்குறான். பெண்கள் போட்டால் லஞ்சத்தை குறைப்பீங்களா? மூர்த்தி பதில் சொல்லுங்கள், stalin பதில் சொல்லுங்கள். நீங்கள் வாங்கும் லஞ்சத்தை குறைப்பீங்களா? வீடு கட்டினா சிஎம்டிஏக்கு 20 லட்சம் கொடுக்கணும். ஃப்ளாட்டு கட்டுறவன் நீங்கள் ஏதாச்சும் சலுகை கொடுத்து அதை குறைக்க முடியுமா உங்கள் பட்ஜெட்டில்? கொள்ளையடிப்பதே நீங்கள். அப்புறம் என்ன பட்ஜெட்டில் பெரிய சலுகை கொடுத்துருக்கீங்க? இதுவரை என்னத்தை கிழிச்சிங்க? 15 நாள் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்துடன் கூடிய விடுப்பான், அதுதான் ஏன் லீவுன்னு பேர். இது ஏற்கனவே இருந்தது. பாதியில் அதை இது பண்ணி ரத்து செஞ்சுட்டு இப்போ ஊழியர்கள் போராடினோடனே அதை திருப்பி கொடுக்குறத ஒரு சாதனை மாதிரி சொல்லி கொண்டிருக்கீங்க. பட்ஜெட்டில் உருப்படியாக எந்த வித சலுகை விஷயமும் இல்லை, உருப்படியான திட்டங்கள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதும் ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. அடுத்தது உதயநிதி, அதை விட்டுட்டோம், அது அதிலேயே பேசியிருக்கணும். உதயநிதி இந்த IPL இதில் போகிறாரு, டிஷர்ட்டு போட்டுட்டு. அந்த டிஷர்ட்டில் பாருங்கள் SNJன்னு போட்டுருக்கு. இந்த படத்தை பாருங்கள்.
இந்த எஸ்என்ஜேங்கிறது சாராய கம்பெனி, ஜெயமுருகன் அப்படிங்கிற திமுக காரன் பேரில் இருக்குது. இவங்க குடும்பத்தோட பினாமி, இவங்க தான் அந்த சாராய கடையவே வச்சு நடத்துகிறாங்க. ஒரு முதல்வருடைய குடும்பம் நாட்டில் சாராயம் விற்கிற பிஸ்னஸை வச்சு நடத்துகிறாங்கன்னா இதை விட காரி துப்பணும் உங்களை. என்ன பண்ணுறதுக்குன்னு தொழில் இல்லையா? வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு நோபல் ஸ்டீல் பிரைவேட் லிமிடெட்னு கம்பெனியை ஆரம்பித்து அரசாங்கத்தோட ஒப்பந்தம் போட்டு அக்குட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சாராய பிஸ்னஸை போய் பண்ணுறீங்களேயா ஒரு முதலமைச்சர், உதவி துணை முதலமைச்சர், வெக்கமாக இல்லை? பனியனில் போடலாமா? ஒரு சாராய கம்பெனி உங்கள் சட்டையில் ஒரு துணை முதல்வர் போடலாமா? காரி துப்ப மாட்டான். அதனால் வேதனைக்குரிய விஷயம், ஒரு துணை முதல்வர் ஒரு சாராய கம்பெனி பேரை இதில் டிஷர்ட்டில் போட்டுட்டு ஐபிஎலுக்கு போகிறாரு, அதையும் பெருமையாக வீடியோ எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது கேவலமான விஷயம் என்பதை அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.